அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். நம்ம Lucky Astro Tamil நண்பர்களுக்கு முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக கரும தோஷம் இருக்குது, இல்லை முன்னோர் சாவு இருக்குது, கரும தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க சார். தாத்தாக்கு இருக்குங்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு இருக்குங்கிறாங்க, என் மகனுக்கு இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த கரும தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வாக்கு கேட்டாலும் சொல்கிறாங்க சார், எங்கே ஜாதகம் பார்த்தாலும் சொல்கிறாங்க சார் அப்படின்னு இருக்கும். கரும தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான விதிமுறை என்னன்னா, அதுக்கு ஜாதகத்தில் பல விதமாக இருந்தால் கூட அது இருந்தால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களில் நிறைய பிரச்சனை, பூர்வீகம் இருந்து அனுபவிக்க முடியாதது, பூர்வீகம் நல்லா இருக்குங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கறது, தொடர்ச்சியாக பெண் வாரிசுகளே இருக்கிறது, இல்லை குழந்தைகள் மரணம் ஆகிறது, குடும்ப வாழ்க்கையில் பிரிஞ்சு இருக்கிறதுன்னு ஒரு தலைமுறை தலைமுறையாக ஒரே குறிப்பிட்ட வயசான ஆண்கள் இறந்துடுறாங்க, இந்த மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக உங்கள் குடும்பத்தில் இந்த கரும தோஷம் இருந்துச்சுனாலே எல்லாம் இருக்குது, ஆனால் இந்த ஒரு தடை இருக்குங்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்கு. கரும தோஷம் இருக்கிறவங்களுக்கு பரிகாரங்கள் நம்ம ராமேஸ்வரத்தில் பண்ணுறாங்க, அது கொடுமுடியிலையும் பண்ணுறாங்க, அது கூட்டாகவும் பண்ணுறாங்க, தனியாகவும் பங்காளிகளோடவும் பண்ணுறாங்க, தனியாகவும் பண்ணுறாங்க. இது உங்க விருப்பப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். அதோட சேர்த்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளையும் சேர்த்து நீங்கள் பண்ணும்போது அது கட்டாயமாக ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனி தோஷம், கர்ம தோஷம், சனி தோஷம் ஒன்று தான். இப்போ கர்மனாலே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானோட அம்சத்தில் தான் இந்த தோஷங்கள் வந்து இருக்கப்படுது. உங்கள் தனிநபர் ஜாதகத்தில் சனி நின்ற நட்சத்திர வர்ற அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் பண்ணீங்கன்னா வளர்ச்சி. அல்லது சனி ஒரு கட்டத்தில் இருப்பார் இல்லையா, இப்போ மேஷ ராசியில் சனி இருக்காரு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, அல்லது துலா ராசியில் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்காருன்னா வெள்ளிக்கிழமை. இந்த மாதிரி சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த கிழமையை நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது அவர் நின்ற நட்சத்திரநாதனோட கிழமையை எடுத்துக்கலாம். அந்த அன்னைக்கு என்ன சார் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுடைய அம்சம் அப்படிங்கிறது ஈஸ்வரன், சனீஸ்வரன் அப்படின்னு கொண்டு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ ஈஸ்வரனுக்கு, அதாவது சிவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணணும். 8 வாரம் 8 சனிக்கிழமை சாப்பாட்டு குத்தக்கூடிய செக்கு நல்லெண்ணெய்னு சொல்லுவாங்க இல்லையா, சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். அது சுத்தமான நல்லெண்ணெயை 8 வாரம் 8 சனிக்கிழமை அன்னைக்கு சிவனுக்கு அபிஷேகம். திருநீர் 8 வாரம் 1 கிலோ சனிக்கிழமை, அந்த மாதிரி 8 கிலோ 1 லிட்டர் நல்லெண்ணெயும் 1 கிலோ விபூதியும் அடுத்தது வில்வ மாலையும் நீங்கள் சிவனுக்கு தொடர்ச்சியாக உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள் பெயர் சொல்லி நீங்கள் அபிஷேகம் அர்ச்சனை பண்ண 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 மாற்றங்கள் 8 வாரம் முடிகிறதுக்குள்ளேயே நடக்கும். பழமையான சிவாலயங்களில் பண்ணாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சின்னதாக இருக்கக்கூடிய சிவாலயத்தில் பண்ணாலும் சரி, இதை நீங்கள் கேட்டு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சிவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகமும் திருநீர் அபிஷேகமும் வில்வ மாலையும் சாட்டும்போது கர்ம தோஷங்கள் விலக ஆரம்பிக்கும். மீண்டும் இதே போல் பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.